நமோ ரமணா. நைன்டீன் ஹண்ட்ரட்ல கம்பீரம் சேஷையர் ரமண மகரிஷியை பார்த்து விருபாக்ஷா கேவில் கேட்ட கொஸ்டின்ஸ், அதுக்கு பகவான் சொன்ன ஆன்சர்ஸ், அதுதான் வந்து இந்த விசார சங்கிரகம் அப்படிங்கிற கம்பைலேஷன். இது வந்து இங்கிலீஷ்லேயும் இருக்குது, தமிழ்லேயும் ஃபார்ட்டி கொஸ்டின்ஸ் அண்ட் ஆன்சர்ஸ் இருக்குது. அதை வந்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் கேட்குறார் கம்பீரம் சேஷையர், சுவாமி எப்போதும் துக்கமற்ற நித்யானந்த நிலை எய்துதற்கு உரிய உபாயம் எதுன்னு கேட்குறார். பகவான் சொல்கிறார், எங்கெங்கே சரீரம் உள்ளதோ அங்கங்கே துக்கம் உள்ளதென்று வேதத்தில் கூறியது இருக்கட்டும், எல்லோருக்கும் பொதுவான பிரத்யட்சமாகவே தெரிகின்றது. சரீரம் இருந்தாலே ப்ராப்ளம் தாங்கிறார் பகவான். சூக்ஷ்ம சரீரமோ சரி, ஸ்தூல சரீரமோ சரி. அதனால எப்போதும் சரீரம் இல்லாத தனது யதார்த்த ஸ்வரூபம் இன்னதென்று விசாரித்து உணர்ந்து உள்வாகி இருத்தலே துக்கமற்ற நிலையை எய்துவதற்குரிய உபாயமாகும் அப்படின்னு சொல்றார். அதுக்கு வந்து கம்பீரம் சேஷையர் கேட்கிறார், தனது யதார்த்த ஸ்வரூபத்தை விசாரித்து உணர்வது என்றால் என்ன அப்படின்னா பகவான் சொல்றார், எல்லோருக்கும் சுபாவமாக உண்டாகும் போனேன் வந்தேன் இருந்தேன் செய்தேன் என்பதாகிய அனுபவங்களில் இருந்தே நாம் வந்து அந்த அனுபவங்களுக்கு ஒரு வினை முதலாக நான் என்றதோர் போத போதம் வந்து தோற்றுவிக்கப்படுகின்றது. இப்போ நான் போனேன், நான் வந்தேன், நான் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். அந்த போதத்தின் உண்மை வடிவை நான் யார் என்று விசாரித்து தானாய் இருப்பதே யதார்த்த ஸ்வரூபத்தை விசாரித்து உணர்வது என்பதாகும்னு பகவான் சொல்றார். அப்ப நான் யார் என்று விசாரிப்பது எப்படின்னு கம்பீரம் சேஷையர் சொல்றார், கேட்கிறார். அதுக்கு பகவான் முதல்ல என்ன சொல்றாருன்னா, போதல் வருதலாகிய தொழில்கள் தேக தேகத்திற்குத்தானே தவிர நமக்கு கிடையாது. இருந்தாலும் வந்து தேகத்தை அனுசரித்து தான் நம்ம வந்து போறேன்னு வந்தேன்னு சொல்கிறோம். இப்போ நான் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நான் போகிறேன், ட்ராவல் பண்ணுறேன்னு சொல்கிறதுனா நான் ட்ராவல் பண்ணுறேன், என்னோட தேகம் ட்ராவல் பண்ணுறது, என்னோட பாடி, அதை வச்சு நான் ட்ராவல் பண்ணுறேன்னு சொல்கிறோம். ஆனால் ஆத்மா எங்கேயும் வருதும் இல்லை போகிறதும் இல்லை. அதனால வந்து பகவான் என்ன சொல்கிறார், அந்த தற்போத நாசமே முக்தி. அதுக்கு எப்படி பண்ணணுமா அந்த விசாரம், பிணமான பிணமாக போக போகிற தேகத்தை வந்து பிணமெனவே இருத்தி வாக்கினால் கூட நான் என்று சொல்லாமல், okay, leave aside the corpse like body as corpse and don't even utter I, okay, பிணமெனவே இருத்தி வாக்கினாலும் நான் என்று சொல்லாமல் இருத்து இப்போது நான் என்று எழுவது எது என்று கூர்மையாய் விசாரித்தாள். அப்போது ஹிருதயத்தில் நான் நான் என்னும் சப்தம் இல்லாமல் ஒரு வித ஸ்பூரிப்பு, அதாவது தானாகவே ஒரு ஸ்பூரிப்பு வரும் அப்படிங்கிறார். அகண்டமாகவும் ஏகவுமாகவும் உள்ள ஜபத்தி மாத்திரம் தனக்குத்தானே தோற்றிக் கொண்டிருக்கும். அந்த ஸ்பூர்ணமா, அதாவது அந்த ஸ்பூரிப்பு இருக்கும், நான் நான் நான், அந்த ஸ்பூரிப்பு வந்து கற்பூரத்தை பற்றிய நெருப்பு போல முடிவில் தானும் சாந்தமாய்விடும். அப்போ அந்த நான் யாருங்கிற விசாரமே என்னன்னா, தேகத்துல நான் என்று கிளம்புவது எது அப்படின்னு நான் சொல்லாம அந்த ஃபீலிங்ல இருக்க சொல்றார் பகவான். இதுவே மோட்சம் என்று பெரியோர்களாலும் சுதிகளாலும் சொல்லப்படுகின்றது அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்புறம் அகம் வடிவ தற்போதத்தின் மூலத்தை விசாரிக்க அங்கு ஏதேதோ வெவ்வேறு எண்ணங்கள் கணக்கற்றவாய் தோன்றிக் கொண்டு இருக்கின்றனவே, நான் என்றதோ தனி நினைவு தோன்றவில்லையே, வேற வேற எண்ணம் தான் தோன்றது, எனக்கு நான்கிறதே தோன்றதில்லையே அப்படின்னு சொல்லி கேட்கிறார் கம்பீரம் சேஷையர். அதுக்கு வந்து பகவான் சொல்றார், எழுவாகிய முதல் வேற்றுமை தோன்றினாலும் தோன்றாவிட்டாலும் மற்ற வேற்றுமைகளில் வரும் வாக்கியங்கள் அனைத்தும் முதல் வேற்றுமையை ஆசிரியத்தே விளங்கல் போன்று ஹிருதயத்தில் தோன்றும் நினைவுகள் அனைத்தும் தேகோகம் புத்தி வடிவ நான் என்னும் முதல் விருத்தியாக அகங்காரத்தை ஆசிரியத்தே விளங்கமாகும். அதாவது இப்போ எனக்கு பயமாக இருக்குது, எனக்கு இப்படி தோன்றது, எனக்கு சுகமாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறதுலேருந்தே நான்கிறத நம்ம வந்து அன்கான்ஷியஸாக முதல்ல அந்த அந்த நான்கிற ஆத்மா அனுபவம் ஏற்பட்டதுக்கப்புறம் தான் மற்ற அனுபவம் எல்லாம் ஏற்படுறது. அதனால் அந்த நான் வந்து ஆத்மாக்காரமாகவே கடவுள் இருப்பதாலும் அவரை மறவாது சும்மா விருத்திலே சிரேஷ்டமான சாதனம்னு பகவான் சொல்கிறார். இது வந்து ஃபோர்த்து கொஸ்டின் முடிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் ஃபிஃப்த்து கொஸ்டின்லேருந்து நெக்ஸ்ட் டைம் முடிஞ்சால் பார்ப்போம். நம்ம ரமணா.